எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை புகாரை பொறுத்த மட்டும் உடனடியாக இந்த ஆட்சி நடவடிக்கை எடுத்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்திலும் அடைக்கப்பட்டு, ஏற்கனவே நான் இந்த அவையிலே உறுதியளித்தது போல உயர்நீதிமன்ற மேற்பார்வை அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்துவிட்டது. இந்த புகாரின் மீது காவல்துறை விரைவாக நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதை மாண்புமை உயர்நீதிமன்றமே பாராட்டியிருக்கு. எந்த பாலியல் புகாராக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நடவடிக்கை எடுத்து குறிப்பிட்ட காலத்திற்குள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வருவதுதான் இந்த அரசு. சார் என்றெல்லாம் கதை விட்டீங்க. ஆனால் அந்த கதை எப்படி கற்பனையானது என்பது உயர்நீதிமன்றம் அமைத்துள்ள சிறப்பு புலனாய்வு குழுவே குற்றப்பத்திரிகையில் தெளிவுபடுத்தி இருக்கிறது. அதை எதிர்க்கட்சி தலைவரிடம் கொடுக்க முடியாது. அது மட்டுமின்றி உயர்நீதிமன்றமே பாராட்டியுள்ள நடவடிக்கையை இன்னும் கொச்சைப்படுத்தி கொண்டிருந்தால் கடந்த காலத்தில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எப்படி குற்றவாளிகள் காப்பாற்றப்பட்டார்கள், அதிமுக என்பதற்காக புகாரில் நடவடிக்கை எடுக்க எப்படியெல்லாம் தாமதம் செய்தீர்கள், மீண்டும் நான் பட்டியலிட வேண்டியிருக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பற்றி சொன்னீங்க. பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய குற்றங்கள் குறித்து நான் சொல்லணும்னா, இந்த அரசை பொறுத்த மட்டும் எந்த குற்றம் நடந்தாலும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது தயவுதாட்சியமின்றி கடுமையாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம். எனவே இது குறித்து சில தகவல்களையும் புள்ளி விவரங்களையும் இந்த அவையிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் தேசிய சராசரி அறுபத்தாறு புள்ளி நாலு விழுக்காடு என்றால் தமிழ்நாட்டில் இந்த குற்றங்கள் இருபத்தி நான்கு விழுக்காடு தான். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக நடக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள்ல தேசிய சராசரி நாலு புள்ளி ஏழு விழுக்காடு என்றால் தமிழ்நாடு தான் ஒரு லட்சம் பேருக்கு ஒன்று புள்ளி ஒன்று என்ற அளவில் நாட்டிலேயே குறைவான குற்றங்கள் நடக்கிற மாநிலமா இருக்கு. பெண்களுக்கு எதிரான வழக்குகள்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுல தேசிய சராசரி எழுபத்தைந்து புள்ளி ஐந்து விழுக்காடு. ஆனா தமிழ்நாட்டில் இந்த சராசரி தொண்ணூறு புள்ளி ஆறு விழுக்காடு. ரெண்டாயிரத்தி நாலுல நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள்ல சென்னை இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. எல்லாத்தையும் விட பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் குறித்து தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக ஆட்சியினுடைய பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் பெண்கள் பாதுகாப்புல ஒரு கரும்புள்ளி. ஆனா திமுக ஆட்சியில பெண்களை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் பணிக்கு செல்லக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.